10ஆம் வகுப்பு தமிழ் வந்து இயல் 5ல் இருக்கக்கூடிய புக் பேக் ஆன்சர்லாம் செக் பண்ணலாம். மொழிபெயர்ப்பு கல்வி, புக் கண்டென்ட் என்ன ஃபர்ஸ்ட் பார்த்தலாமா? மொழிபெயர்ப்பு கல்வி, நீதிவெண்பா, திருவிளையாடல் புராணம், புதிய நம்பிக்கை, வினா விடை வகைகள், பொருள்கோள். ஓகேவா? ஸோ இதுக்கான புக் பேக் ஆன்சர்லாம் செக் பண்ணலாம். ஸோ 120வது பேஜ், 120வது பேஜ் பாருங்க. கற்பவை கற்றபின், 120வது பேஜ் கற்பவை கற்றபின். ஸோ புக் பேஜ் நம்பர் முன்ன பின்னாடி தான் செக் பண்ணிங்க. எனக்கு வந்து 120 இருக்கு. ஓகேவா? ஸோ வினா வகையும் விடை வகையும் சுட்டு சொல்லுங்க. காமராஜர் நகர் எங்கே இருக்கிறது, இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது என்ன வினா, எந்த விடை வகை? காமராஜர் நகர் எங்கே இருக்கிறது அப்படிங்கிறது அரியா வினா. இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது சுட்டு விடை. ஓகேவா? சுட்டு விடை. இதை எழுதி இதை எழுதுங்க அரியா வினா அப்படின்னு சொல்லி. அவ்வளவுதான். எனக்கு எழுதி தருவாயா என்ற வினாவிற்கு வந்து எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது வந்து எதிர் வினா, வினா எதிர் வினா எதிர் வினாதல். ஸோ ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, நம்ம திருப்பி இன்னொரு கேள்வி கேட்கிறோம். ஸோ அதனால வினா எதிர் வினாதல். உரையாடலில் இடம்பெற்றுள்ள வினா விடை வகைகளை கண்டு எழுதுங்கன்னு சொல்றாங்க. பாமகள் என்ன சொல்றாங்க? வணக்கம் ஆதிரை, ஏதோ எழுதுகிறீர்கள் போல் இருக்கிறது. இது வந்து அரியா வினா, என்ன எழுதுறாங்க தெரியாது. அதனால ஆதிரை என்ன சொல்றாங்க? ஆமாம், கவியரங்கத்துக்கு கவிதை எழுதி கொண்டிருக்கிறேன். இது வந்து நேர்விடை. ஸோ டேரக்டா இதுக்கான ஆன்சர் அப்படின்னு எதுக்கு எழுதிட்டு இருக்கோங்கிறது ஆன்சர் பண்ணிட்டாங்க. அதனால பாமகள் அப்படியா, என்ன தலைப்பு அப்படின்னு கேட்கறது அரியா வினா. ஸோ தெரியாம கேட்கறாங்க. ஆதிரை வந்து கல்வியில் சிறக்கும் தமிழர் அப்படின்னு சொல்றது நேர்விடை. நேர்விடை. நீங்கள் கவியரங்கத்திற்கு எல்லாம் வருவீர்களா மாட்டீர்களா அப்படிங்கிறது ஐயா வினா. ஸோ டவுட்டா கேட்கறது, வருவீங்களா வர மாட்டீங்களா அப்படின்னு. பாமகள் ஏன் வராமல் அப்படின்னு சொல்றது வினா எதிர் வினாது. ஸோ வருவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா ஏன் வராமல் அப்படின்னு சொல்லி இன்னொரு கேள்வி கேட்கறாங்க. அதனால வினா எதிர் வினாது. அடுத்தது 121வது பக்கம் பளவு தெரிய மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுரா சங்க வைத்து சின்னமணி செப்பேட்டு குறிப்பு உணர்த்தும் செய்தி வந்து சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது அப்படிங்கிற அர்த்தம் தான். ஆ ஆன்சர். அருந்துணை என்பதை பிரித்தால் அருமை கூட்டல் துணை, இதுக்கு ஆதான் ஆன்சர். இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிபோக்கர் கேட்பது டேஸ் வினா. அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொரு கூறியது டேஸ் விடை. ஸோ இங்கே நகர பேருந்து நிற்குமான்னு கேட்டால் அரியா வினா. அதோ அங்கே நிற்கும் அப்படின்னு சுட்டு விடை. அருளை பெருக்கி அருவி திருத்தி முறை அகற்றி மதிக்கும் திரளை இவ்வடிகள் குறிப்பிடப்படுவது கல்வி. இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் டேஸ் இடைக்காடரும் அன்பு வைத்தவர். இடைக்காடரும் பாடலை இகழ்ந்தவர் வந்து மன்னன். இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர் வந்து இறைவன். அடுத்து குருவினா. கழிந்த பெரும் கேள்வி நான் என கேட்டு முழுது உணர்ந்த கபிலன் தன்பால் பொழிந்த பெரும் காதல் மிகு கேண்மை நான் இடைக்காட்டு புலவன் தென் சொல். இவ்வடிகள் கழிந்த பெரும் கேள்வி நான் யார், காதல் மிகு கேண்மை நான் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ விடை வந்து கழிந்த பெரும் கேள்வி நான் வந்து மிகுந்த கல்வியோடு உடையவர் அப்படிங்கிறது குசேல பாண்டியன். காதல் மிகு கேண்மை நான் கபிலரும் நட்பு கொண்டவர் யாரு? இடைக்காடனார். ரெண்டாவது கொஸ்டின், செய்குத்தம்பி பாவலரின் கல்வி பற்றிய கருத்தினை முழுக்க தொடர்களாக்குக. ஸோ என்ன பண்ணி சொல்லுங்க, தொடரா மாத்திரம் சொல்லியிருக்காங்க. அருணை பெருக்கிட கல்வி கற்போம், அருளினை பெருக்கிட கல்வி கற்போம், அறிவினை சீராக்கிட கல்வி கற்போம், மயக்கம் அகற்றிட கல்வி கற்போம், அறிவு தெளிந்திட கல்வி கற்போம், உயிருக்கு துணையாய் வரும் கல்வியை கற்போம், வாழ்வில் இன்பம் சேர்க்கும் கல்வியை கற்போம், கற்போம் கற்போம் கல்வியை என்றும் போற்றி கற்போம். ஆன்சர். மூணாவது அமர்ந்தான் பகுபத உறுப்பினர்களும் தரு. அமர்ந்தான் அப்படிங்கிறது அமர் கூட்டல் இத்து பிராக்கெட்ல இந்து இத்து கூட்டல் ஆண், அமர் பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இறந்த கால இடைநிலை ஆண் வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஸோ நாலாவது கொஸ்டின், இந்த அறை இருட்டாக இருக்கிறது, மின் விளக்கின் சொடுக்கி எந்த பக்கம் இருக்கிறது? இதோ இருக்கிறது, சொடுக்கி போட்டாலும் வெளிச்சம் வரவில்லையே, மின்சாரம் இருக்கிறதா இல்லையா? மேற்கண்ட உரையாடலில் உள்ள வினாக்களின் வகைகளை எடுத்து எழுதுக. ஸோ என்ன வினாக்கள் இருக்குன்னு சொல்லி கேட்கறேன். ஸோ ஒன்று ஆகி போடுறது. மின் விளக்கின் சொடுக்கி எந்த பக்கம் இருக்கிறது? அரியா வினா. இதோ இருக்கிறது சுட்டு விடை. சொடுக்கி போட்டாலும் வெளிச்சம் வரவில்லையே, மின்சாரம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது ஐய வினா. ஐய வினா. அடுத்து சிறுவினா என்ன, மன்னன் இடைக்காடனார் என்ற புலவனுக்கு செய்த சிறப்பு செய்தது ஏன் விளக்கம் தருக. ஸோ ஏன் வந்து மன்னர் வந்து இடைக்காடனுக்கு சிறப்பு செஞ்சாருங்கிறது தான். ஸோ விடை வந்து குசேல பாண்டியன். ஓகேவா? ஸோ குசேல பாண்டியன் தமிழ் புலமை வாய்ந்தவன், தமிழ் புலமை வாய்ந்தவன். அவன் இடைக்காடனார் கவிப்பாட பாடலை பொருட்படுத்தாமல் அவமதித்தான். இடைக்காடனார் கடம்பவனத்து இறைவனிடம் முறையிட இறைவன் கடம்பவனத்தை விட்டு வெளியேறி வைகை ஆற்றில் அமர்ந்தார். இதை அறிந்த மன்னன் தன் குற்றத்தை பொறுத்தருள வேண்டினான். இறைவன் இடைக்காடனார் பாடலை இகழ்ந்த குற்றமே தவிர வேறு குற்றம் இல்லை என்றார்.
பிறகு பாண்டியன் மாளிகையை அலங்கரித்து புலவர்கள் சூழ இடைக்காடனாரை மங்களமான ஒப்பனை செய்து பொன் இருக்கையில் அமர்த்தி புலவர்களை நான் இடைக்காடனாருக்கு செய்த குற்றத்தை பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று பணிந்து வணங்கினான். புலவர்களும் அவனை மன்னித்தனர். ஸோ இவர் வந்து அவர் பார்ப்ப இவர் மதிக்கல. ஸோ அதனால கடவுள்கிட்ட முறையிடுறாரு. கடவுள் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. மன்னன் போயிட்டு கடவுள்கிட்ட கேட்கறாரு, இந்த மாதிரி அவர் நீங்க இகழ்ந்தது தான், மற்றபடி எதுவும் பிரச்சனை இல்லைங்கிறாரு. ஸோ உடனே மன்னன் வந்து இடைக்காடனார் சிறப்பு செய்றாரு. உடனே கடவுள் திரும்பி வந்துட்டார். ஸோ அவ்வளவுதான். இது வந்து ஆன்சர் எழுதிக்கலாம். ரெண்டாவது கொஸ்டின் வந்து உங்களுடன் பயிலும் மாணவர் ஒருவர் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தி வேலைக்கு செல்ல விரும்புகிறார். அவரிடம் கற்பதன் இன்றியமையை எவ்வகையில் எடுத்துரைப்பீர்கள்? ஸோ ஒரு ஃப்ரெண்ட் வந்து பாதியிலே படிப்பு விட்டுட்டாருன்னா அவருக்கு நம்ம என்ன சொல்லணும்? அவர் வேலைக்கு போகலாம்னு சொல்றாரு, அப்போ என்ன ஆன்சர் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இளமை கல்வி உரியது, இளமை கல்விக்கு உரியது. இளமையில் கல் என்றார் சான்றோர்கள். நாம் இந்த வயதில் பள்ளிக்கு செல்லாமல் வேலைக்கு செல்வதால் இன்றைய தேவைதான் பூர்த்தியாகும், நாளை நம் தேவை பூர்த்தியாகுமா? அப்துல் கலாம் அவர்கள் காலையிலும் மாலையிலும் வேலைக்கு சென்றார். இடைப்பட்ட நேரத்தில் பள்ளிக்கு சென்று கற்றதினால் பார்ப்போற்றும் உத்தமரானார். அதுபோல நீயும் உழை, உன் உழைப்பிலும் நேர்மை காட்டு, அதுபோல் கல்வியிலும் கவனத்தை காட்டு. வருங்கால வாழ்க்கை எளிதாக்கி நீயும் எளிதாக்க நீயும் என்னோடு பள்ளிக்கு வா. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஸோ அவ்வளோதான் ஆன்சர். ஓகே. ஸோ என்ன கேட்குறாங்கன்னா ஐநா அவையில் மொழிபெயர்ப்பு. ஐநாவில் ஒருவர் பேசினால் அவரவர் மொழிகள் புரிந்து கொள்வதற்கு வசதி செய்யப்படுகிறது. மொழிபெயர்ப்பு என்பது எழுதப்பட்டதை மொழிபெயர்ப்பது. ஆனால் ஒருவர் பேசும்போது மொழிபெயர்ப்பு விளக்குவது இன்டர்பிரேட்டிங் என்று சொல்லப்படுகிறது. பேசிட்டு இருக்கப்பே டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றாங்க இல்லையா, பெரிய பெரிய தலைவர்கள் பேசிட்டு அதான் சொல்றேன் இன்டர்பிரேட்டிங். ஐநாவில் ஒருவர் பேசுவது மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பாளர் பார்வையாளருக்கு தெரியாதபடி வேறு இடத்தில் இருப்பார். ஒருவர் பேசுவதை காதணி கேட்பி ஹெட்ஃபோன் கேட்டபடி சில நொடிகளில் மொழிபெயர்த்து ஒலிவாங்கி வழியே பேசுவார். அவையில் உள்ள பார்வையாளரும் தம்முன் உள்ள காதணி கேட்பியை எடுத்து பொருத்திக் கொண்டு அவரது மொழி புரிந்து கொள்வார். இப்பகுதியில் 5 வினாக்களை உருவாக்குக. ஸோ 5 வினா உருவாக்க சொல்லுங்க. ஐநாவில் உறுப்பினர்கள் தம் மொழியில் பேசும்பொழுது மொழி தெரியாதவர்களுக்கு ஏதேனும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா? கேள்வி. மொழிபெயர்ப்பு என்றால் என்ன? கேள்வி. பார்வையாளர்களின் அவையில் பேசுவோர் உரையை எப்படி புரிந்து கொள்கின்றனர்? கேள்வி. மொழிபெயர்ப்பாளர்கள் எங்கு அமர்ந்திருப்பார்? கேள்வி. ஐநாவில் பேசுவோரின் பேச்சு எவ்வளவு நேரத்தில் மொழிபெயர்க்கப்படுகிறது? அதை உடனுக்குடன் சொல்லியிருப்பாங்க அந்த கேள்வி. ஸோ அடுத்து முயற்சி திருவினையாக்கும் முயற்சி உண்மை பகுதியில் இக்குறப்பாக அமைந்துள்ள பொருள்கோளின் வகைகளை விளக்குக. ஸோ இப்பாடலில் அமைந்துள்ள பொருள்கோள் ஆற்றுநீர் பொருள்கோள். விளக்கம் வந்து பாடலின் தொடக்கம் முதல் அடி முடிவு வரை ஆற்றுநீரின் போக்கை போல நேராக பொருள் கொள்ளுமாறு அமைதல் ஆற்றுநீர் பொருள்கோள். பாடலின் பொருள் வந்து முயற்சி ஒருவனுக்கு செல்வத்தை பெருகச் செய்யும், முயற்சி இல்லாத இடத்தில் அவனுக்கு வறுமையை உருவாக்கிவிடும். விளக்கம் வந்து இப்பாடலில் முயற்சி செல்வத்தை தரும், முயற்சி செய்யாமை வறுமை தரும் என்று பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை நேராக பொருள் கொள்ளும் வகையில் அமைந்திருப்பதால் இது ஆற்றுநீர் பொருள்கோள் ஆயிற்று. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல இந்த ஆன்சர் எழுதிக்கலாம். அடுத்தது நெடுவினா, இறைவன் புலவர் இடைக்காடனார் குரலுக்கு செவி சாய்க்காமை நிகழ்வை நயத்துடன் விளக்குக. ஸோ நெடுவினா, மன்னனின் அவையில் இடைக்காடனார், அதான் ஹெட்டிங் போட்டு அப்படி எழுதலாம். குலேச பாண்டியன். ஓகேவா? குலேச பாண்டியன் மிகுந்த கல்வி அறிவு உடையவன். ஸோ சிறுவினால் ஒரு இடத்துல குசேல பாண்டியன் எழுதிருப்போம், சாரி குலேச பாண்டியன். ஸோ புக்ல இருக்கு இல்லையா, குலேச பாண்டியன். ஸோ குருவினாலே முதல்ல பார்த்துக்கலாம். குருவினா முதல்ல வந்து குலேச பாண்டியன் மாத்திங்க. ஓகே. ஸோ இப்போ ஆன்சர் பார்க்கலாம். மன்னன் அவையில் இடைக்காடனார் ஹெட்டிங். குலேச பாண்டியன் மிகுந்த கல்வி உடையவன். இதை கேள்வியுற்ற இடைக்காடனார் வேப்ப மாலை அணிந்த குலேசனின் அவைக்கு சென்று தான் இயற்றிய கவிதையை படித்தார். ஸோ இங்கே குலேசனா குசேலன் குசேலன் படிச்ச அப்படி போட்டு குலேச பாண்டியன் சென்று தான் இயற்றிய கவிதையை படித்தார். இடைக்காடனாரின் புலமையை அவமதித்தார். வேப்பமாலை அணிந்த குலேச பாண்டியன் தமிழறியும் பெருமான் அடியார்க்கு நல்நிதி போன்றவன், பொருட்செல்வம் கல்விச்செல்வம் உடையவன் என்று கேட்டுணர்ந்து தாங்கள் முன் சுவை நிரம்பிய கவிதை பாடினேன் என்றார் இடைக்காடனார். பாண்டியன் சிறிதேனும் தலையசைக்காமல் புலவரின் புலமையை அவமதித்தான். ஓகேவா? இடைக்காடனார் இறைவனிடம் முறையிடுதல். பாண்டியன் என்னை இகழவில்லை, சொல்லின் வடிவாக பார்வதியும் சொல்லின் வடிவான பார்வதியையும் பொருளின் வடிவான உண்மையையும் அவமதித்தான் என்று சினத்துடன் இறைவனிடம் கூறினார். இறைவன் கோவிலை விட்டு வெளியேறுதல். இடைக்காடனாரும் கோவிலை விட்டு வெளியேறினார். வெளியேறுவதால் நண்பரும் கபிலருக்கும் மனமகிழும் உண்டாகும் என நினைத்தார். ஸோ இடைக்காடனாரும் கோவிலை விட்டு வெளியேறினார். வெளியேறுவதால் நண்பரும் கபிலருக்கும் மனமகிழும் உண்டாகும், மனமகிழும் உண்டாகும் என நினைத்தார். இறைவனும் கோவிலை விடுத்து வடக்கே வையை ஆற்றின் தென்பக்கம் கோவில் கொண்டார். ஸோ மனம் மகிழ்வும் உண்டாகும் என நினைத்தார். இறைவனும் கோவிலை விடுத்து வடக்கே வையை ஆற்றின் தென்பக்கம் கோவில் கொண்டார். இறைவனிடம் மன்னன் வேண்டுதல். என் படைகளால் பகைவரால் கள்வரால் விலங்குகளால் தங்களுக்கு இடையூறு ஏற்பட்டதோ, மறைவர் ஒழுக்கம் குறைந்தனரோ, தவமும் தானமும் சுருங்கியதோ, இல்லறமும் துறவரும் தத்தம் வழியில் தவறினவோ, தந்தையே நான் அறியேன் என்றார் குலேச பாண்டியன்.
ஸோ குலசேகர பாண்டியன், குலேச பாண்டியன் போட்டுங்க, எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி போட்டுங்க. இறைவனின் பதில் வந்து வயல் சூழ்ந்த கடம்பவனத்தை விட்டு ஒருபோதும் நீங்க மாட்டோம், இடைக்காடனார் பாடலை இகழ்ந்த குற்றம் தவிர உன்னிட குற்றம் இல்லை என்றால் இடைக்காடனார் மீது கொண்ட அன்பினால் இங்கு வந்தோம் என்றார். பிழையை பொறுத்தவரை இறைவன் வேண்டுதல். வானிலிருந்து ஒலித்த இறைவன் சொல் கேட்ட குலேச பாண்டியன் பரம்பொருளை புண்ணியனே சிறியவன் குற்றம் பொறுப்பது பெரியவருக்கு பெருமை என்ற குற்றத்தை பொறுத்த வேண்டினான். ஸோ குற்றம் வந்து பொறுத்துக்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டுகிறார். மன்னன் இடைக்காடனாருக்கு பெருமை செய்தல். மன்னனின் மாளிகை வாழை சாமரை இவற்றால் விதானமும் விளக்கம் உடையது. பூர்ண கும்பம் மாலை கொடி இவற்றால் ஒப்பனை செய்யப்பட்டது. புலவர்களை குழு இடைக்காடனாரை மங்களமாக ஒப்பனை செய்து பொன் இருக்கையில் அமர்த்தினர். மன்னன் புலவரிடம் வேண்டுதல். மன்னன் புலவர்களிடம் தான் இடைக்காடனாருக்கு செய்த குற்றத்தை பொறுத்துக் கொள்ள வேண்டும். புலவர்களும் நீர் கூறி அமுதம் போன்ற சொல்லால் எங்கள் சினம் தணிந்து விட்டது என்றனர். ஸோ அதோட முடிஞ்சது. ரெண்டாவது கொஸ்டின், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகழும் கற்கை நன்றே என்பது வெற்றி வேட்கை. மேரியிடமிருந்து பறிக்கப்பட்ட புத்தகம் அச்சிறுமியின் வாழ்க்கையில் கல்விச்சுடரை ஏற்றிய கதையை பற்றி உங்கள் கருத்துக்களை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த கதையை ஃபுல்லாக எழுதணும். ஓகேவா? ஷார்ட் பண்ணி ஹெட்டிங் போட்டுக்கணும். முன்னுரை, எந்த ஒரு சமூகம் கல்வி இல்லாமல் இருக்கிறதோ அச்சமூகம் அழிவை நோக்கி செல்கிறது என்பதாகும். அத்தகு சமூகத்தில் பிறந்து கல்வி என்னும் ஒளிச்சுடரை தன் கையில் ஏந்தி ஓராயிரம் விளக்கை ஏற்றிய மேரி ஜோனின் வாழ்க்கையோடு என் கருத்தையும் இங்கு விளக்க உள்ளேன். மேரியின் குடும்பம் தந்தை சாம், தாய் பாட்சி, பாட்டி பல சகோதரிகளை கொண்ட ஏழ்மையான குடும்பம். காலை 5 மணி முதல் மாலை வரை உழைக்கும் குடும்பம். கல்வி அறிவு இல்லாததால் இவர்களின் உழைப்பு சுரண்டப்படுகிறது. மேரியின் நிலைமை, தன் குடும்பத்தில் இவர் மட்டும் வித்தியாசமானவர். தாய் அழைக்கும் போதும் சரி, பருத்தி முதல் பூவை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிற போதும் தான் முதல் செய்ய வேண்டும் என்று எண்ணுபவள். மேரிக்கு ஏற்பட்ட அவமானம். தன் தாயுடன் வீட்டுக்கு சென்று மேரி அங்கு குழந்தைகள் விளையாடுவதைக் கண்டு வியப்புற்றாலும் அவள் கண்ணில் அங்கு இருந்த புத்தகத்தின் மீதே சென்றது. ஒரு புத்தகத்தை எடுத்து புரட்டி பார்க்கின்ற போது வில்சனின் இளைய மகள் புத்தகத்தை வெடுக்கென்று பிடுங்கி உன்னால் படிக்க முடியாது என்று கூறினாள். அந்த வார்த்தை அவள் மனதை கிழித்தது. உடனே வீட்டை விட்டு வெளியேறினாள். அடுத்து மேரியின் ஏக்கம். கற்றவர்களைத்தான் இச்சமூகம் மதிக்கும் என்று அவள் உணர்ந்தாள். அன்று முதல் அவள் மனம் ஒன்றை தீர்மானித்தது. நான் படிக்க வேண்டும் என்ற ஒற்றை வரி அவள் மனதை அசைபோட வைத்தது. தன் ஆசையை தாய் தந்தையிடம் கூற சரியான பதில் இல்லாமல் ஏக்கமடைந்தாள். ஆனால் மேரி நம்பிக்கையோடு படித்தாக வேண்டும் என்று உணர்வோடு இருந்தாள். உதவிக்கரம் நீளுதல். வயலில் தன் முதுகில் இருந்த பருத்தி சுமையை இறக்கி வைத்துவிட்டு வீடு திரும்புகின்ற போது தனக்கு அறிமுகம் இல்லாத பெண் இருப்பதை கண்டால் இருவரும் சிரித்தனர். என் பெயர் மிஸ் வில்சன், உன்னை போன்ற பெண்களை படிக்க வைக்க வேண்டும், அதுதான் என் ஆசை. நீ எவ்வளவு சீக்கிரம் மேயல் வில்லிக்கு வர முடியுமோ வா என்றால் பதில் கூறாமல் வாயடைத்து நின்றாள் மேரி. தான் இன்புறுவது உலகி புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் என்ற குரலுக்கேற்ப மேரிக்கு மிஸ் வில்சன் உதவிக்கரம் நீட்டினார். மேரியின் கனவும் களிப்பும். தன் வீட்டு மேசை மீது பலகாலமாக இருந்த பைபிளை எடுத்தால் இதை நான் படித்து விடுவேன், படித்து காட்டவும் செய்வேன் என்று கனவு காண தொடங்கினார். தந்தை மேரிக்கு சிலேட்டு பலப்பம் வாங்கி தந்தார், பலப்பம் வாங்கி தந்தார். உடன்பிறப்புகள் சூழ்ந்து மகிழ்ச்சியில் மகிழ்ந்து எங்களுக்கு சொல்லித்தர வேண்டும் என்றனர். ஸோ நம் சமுதாயத்திற்கு கிடைக்காத கல்வி தம் குடும்பத்தில் கிடைத்த எண்ணி பெருமை அடைந்தாள். மேத்தகு மேரி தினந்தோறும் புதிதாய் கற்றால் வாழ்வில் மெல்ல உயர தொடங்கினார். தன்னை சூழ்ந்துள்ள இனம் தம்மிடம் வந்து சம்பள கணக்கை கேட்டதை எல்லாம் மனதில் அசை போட்டு புதிய கல்வியால் புதிய நபராக மேரி மாறினாள். பட்டமளிப்பு விழா. தோல்வி வெற்றிக்கு முதல் படி என்பதை உணர்ந்த மேரி, வில்சனின் இளைய மகள் என்னை அவமதிக்காவிட்டால் இந்த ஊக்கம் பெற்று கிடைத்திருக்காது, அச்சிறுமியின் செயல் எனக்கு நேரிடாவிட்டாலும் இந்த விருது எனக்கு பெற இயலாது என்று எண்ணி பெருமிதம் அடைந்த மேரிக்கு எழுத படிக்க தெரியும் என்ற பட்டம் தந்து சிறப்பித்தது. ஓகே, அடுத்தது மேற்படிப்பு. பட்டமளிப்பு விழாவின் போது வில்சன் தோளில் மேரியை அணைத்து நீ எனக்கு என்ன செய்ய போகிறாய் என்றார். மிஸ், நான் மேலும் படிக்க விரும்புகிறேன் என்றார். ஆனால் அலைகடலில் அகப்பட்ட கப்பல் கரை சேராத இயலாத நிலை போல் இருந்தாள். புதியதோர் பயணம். மீண்டும் தன் பணியை பருத்திக்காட்டில் தொடங்கினார்கள். அப்போது மிஸ் வில்சன் அங்கு வந்து வெள்ளைக்கார பெண்மணி ஒரு கருப்பின பெண் குழந்தையின் படிப்பிற்காக பணம் அனுப்பியிருக்கிறார். அதை பெறுவதற்குரிய ஆளாக நீ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாய். நீ மேற்படிப்புக்காக டவுனுக்கு போக வேண்டும், தயாராக வேண்டும் என்றார் மேரியிடம். ஊரே கூடுதல். மேரி மேற்படிப்புக்கு செல்ல தொடர்வண்டி நிலையத்துக்கு ஊரே கூடியது. அனைவரும் good bye Mary, good bye Mary, வெற்றி உண்டாகட்டும் என்று வாழ்த்தி விடை கொடுத்தனர். முடிவுரை. சாதாரண பெண்ணாக பிறந்து தனது முயற்சியாலும் பலரது உதவியாலும் வாழ்வில் உயர்ந்து சமூகத்தின் அறியாமை இருளை போக்க தோன்றி மேரி ஜானின் வாழ்வியல் நிகழ்வுகளைப் போல நாமும் அவமானங்களை வெகுமானமாக மாற்ற முயற்சிப்போம். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகழும் கற்கை நன்றே என்பதை உணர்வோம், வெற்றி பெறுவோம். ஸோ அவ்வளவுதான். அடுத்த மூணாவது கொஸ்டின் வந்து தமிழ் இலக்கிய வளம், கல்வி மொழி, பிற மொழியில் உள்ள இலக்கிய வளங்கள், அறிவியல் கருத்துக்கள், பிறதுறை கருத்துக்கள், தமிழுக்கு செம்மை மேற்கொண்ட குறிப்புகளை கொண்டு செம்மொழி தமிழுக்கு வளம் சேர்க்கும் மொழிபெயர்ப்பு கலை என்ற தலைப்பில் வார இதழ் ஒன்றுக்கு நடுப்பக்கம் கட்டுரை எழுதுக.
ஸோ ரொம்ப ஜெனரலான கொஸ்டின் கேட்டால் என்ன பண்றது? சரி, எழுதிடலாம். தமிழுக்கு வளம் சேர்க்கும் மொழி மொழிபெயர்ப்பு கல்வி, மொழிபெயர்ப்பு கலை. முன்னுரை வந்து உலகம் தகவல் தொழில்நுட்பத்தால் சுருங்கிவிட்ட சூழலிலும் கூட மொழிபெயர்ப்பு துறை முக்கிய இடம் பெறுகிறது. இத்தகு மொழிபெயர்ப்பு கலை மக்களின் வாழ்வில் எத்தகு போக்கினை செய்கிறது என்பதை பற்றி காண்போம். வரையறை. மொழிபெயர்ப்பு என்பது மூல மொழியில் உள்ள சொல் அல்லது சொற்றொடர்களை எந்தவித பொருள் மாற்றமும் இல்லாமல் வேறு மொழியில் மொழிபெயர்ப்பு செய்வது மொழிபெயர்ப்பு எனப்படும். தமிழ் இலக்கிய வளம். தமிழ் இலக்கிய வளம் பெற வேண்டும் என்றால் பிற மொழியில் சிறந்து விளங்கிய நூல்களை தமிழ் மொழிபெயர்ப்பு செய்ய வேண்டும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே இருந்து தமிழில் மொழிபெயர்ப்பு பணி நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் கம்பரின் ராமாவதாரம், வில்லிபுத்தாரின் வில்லிபாரதம் போன்ற காவியங்கள் அனைத்தும் மொழிபெயர்க்கப்பட்டனவே. கல்வி மொழி வந்து கல்வி மொழி ஹெட்டிங். மொழிபெயர்ப்பை கல்வியாக்குவதன் மூலம் அனைத்துலக அறிவை நாம் பெற்று பல்வேறு துறையில் சிறந்து விட முடியும். பிற மொழி இலக்கியம். ரவீந்திரநாத் தாகூர் வங்க மொழியில் எழுதிய கீதாஞ்சலி அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தும் பிறகு நோபல் பரிசு கிடைத்தது. அறிவியல் கருத்துக்கள். மொழிபெயர்ப்பு அறிவியல் சார்ந்த துறையில் தன் ஆதிக்கத்தை செலுத்துகிறது. டெலி என்ற ஆங்கில சொல் தொலை என்பதை குறிக்கும். இதன் அடிப்படையில் டெலிஃபோன், டெலிஸ்கோப், தொலைபேசி, தொலைநோக்கி என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பல்துறை கருத்துக்கள். கல்வி, அறிவியல், இலக்கியம் மட்டுமல்லாமல் பிற துறையிலும் வளர்ச்சி அடைந்துள்ளன. வானொலி, திரைப்படம், இதழியல், விளம்பரம் போன்ற துறைகளிலும் மொழிபெயர்ப்பு பணி சிறந்து விளங்குகிறது. தொலைக்காட்சி தொடர் போன்ற வேற்றுமொழிக்கு மாற்றப்படுவதால் அனைத்து மக்களையும் சென்றடைகிறது. ஸோ முடிவை வந்து எந்த மொழியின் படைப்பாக இருந்தாலும் எதை மொழிபெயர்க்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை அறிந்து இலக்கண விதிமுறையின் செய்தால் நிலை பெற்று விளங்கும். ஸோ அதான் இருக்காங்க ஆன்சர். அடுத்தது படித்து சுவைக்க. ஸோ அதை படித்து பார்த்து சுவைத்துக் கொள்ளவும். அடுத்து மொழிபெயர்ப்பு கொடுத்துருக்காங்க, அதுவும் படிச்சிங்க. அடுத்தது லூட் மியூசிக் அப்படின்னா யாழிசை, லூட் மியூசிக் யாழிசை. சேம்பர்னா கூடம், டூ லுக்கப்னா எட்டி பார்த்தேன், கிராண்ட் டாட்டர்னா பேத்தி, ரூட் ரோட் ROT நெட்டுரு, டயபெட்டிக் காம்ப்ளிசன் நீதி நூல் திரட்டு. அடுத்தது அட்டவணை விட்டதை எழுதுக. இதுல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இழுவாய், பெயரச்ச தொடர், வினையச்ச தொடர், விழித்தொடர், வேற்றுமை தொடர். ஸோ எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஓடு அருணா ஓடினால், ஓடி அருணா, ஓடி வந்தால் அருணா ஓடாதே, அருணாவுக்காக ஓடினாள். சொல் அம்மா சொன்னார், சொன்ன அம்மா சொல்லி சென்றார், அம்மா நில் கதையை சொன்னார். ஸோ இந்த இடத்துல என்ன வரணும்? சொன்ன அம்மா, அம்மா நில். அடுத்து தா அரசன் தந்தார், தந்த அரசன், தந்து சென்றார், அரசே தருக, தந்ததை கேட்டார். ஸோ ஆன்சர் வந்து அவன் தந்தார், இங்கே வந்து தந்ததை கேட்டார். அடுத்தது பார் துளிர் பார்த்தான், பார்த்த துளிர், பார்த்து சிரித்தால் துளிரே பார். ஸோ இங்க வந்து பார்த்த துளிர், துளிரே பார். அடுத்தது வா குழந்தை வா, வந்த குழந்தை, வந்து நின்றான், குழந்தை வா, குழந்தையோடு வந்தான். இங்க வந்து வந்து நின்றான், குழந்தையோடு வந்தான். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து எல்லாம் எழுதிக்கலாம். அடுத்து தொடர்களில் உள்ள எழுவாய்களை செழுமையை செய்க. கடம்பாவனத்தை விட்டு இறைவன் நீங்கிறான். அழகிய குளிர்ந்த கடம்பாவனத்தை விட்டு இறைவன் நீங்கிறான். அதாவது எழுவாய்ங்கிறது எந்த ஃபர்ஸ்ட் ஒரு சப்ஜெக்ட், அதை வந்து இன்னும் கொஞ்சம் செம்மப்படுத்தணும். குடம்பாவனம் அப்படிங்கிறது அழகிய குளிர்ந்த கடம்பாவனம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. அடுத்தது மரத்தை வளர்ப்பது பயன் தரும், நன்மை பயக்கும். அதாவது பயன் தரும் மரத்தை வளர்ப்பது நன்மை பயக்கும். வாழ்க்கை பயணமே வேறுபட்ட பலன்களை கற்றுத்தருகிறது. இன்பமும் துன்பமும் நிறைந்த வாழ்க்கை பயணமே வேறுபட்ட பலன்களை கற்றுத்தருகிறது. கல்வியை ஒருவருக்கு உயர்த்தரும். எப்படி நெறிப்படுத்தும் மேம்படுத்தவும் உதவும் கல்வியை ஒருவருக்கு உயர்த்தரும். குழந்தைகள் தனித்தனி எழுதி தர வேண்டும். படைப்பு திறன் மிக்க குழந்தைகள் தனித்தனி எழுதி தர வேண்டும். ஸோ இதெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து பயன் தரும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அந்த சென்டென்ஸ் ஃபுல்லாக எழுதணும். ரெண்டாவது வந்து இன்பமும் துன்பமும் அப்படின்னு எழுதிட்டு வாழ்க்கை பயணமே அப்படின்னு எழுதணும். அந்த சென்டென்ஸ் அப்படியே கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அடுத்தது நெறிப்படுத்தவும் மேம்படுத்தவும் உதவும் கல்வி ஒருவருக்கு உயர்த்தரும். அடுத்தது படைப்பு திறன் மிக்க, அதுக்கப்புறம் குழந்தைகள் எழுத வேண்டும். இந்த வார்த்தையில் அனைவரும் ஓகே தான். அடுத்து மதிப்புரை. பள்ளி ஆண்டு விழா மலருக்காக நீங்கள் நூலகத்தில் படித்த கதை, கட்டுரை, சிறுகதை, கவிதை நூலுக்கான மதிப்புரை. குறிப்பு, நூலின் தலைப்பு, நூலின் மையப்பொருள், மொழிநடை, வெளிப்படுத்தும் மையக்கருத்து, நூலின் நயம், நூல் கட்டமைப்பு, சிறப்பு நூல், நூலாசிரியர். ஸோ மதிப்புரை தான் சொல்லியிருக்காங்க. மதிப்புரை வந்து தமிழ் சூழலில் கவிதை எழுதுவதால் கவிதை வாசிப்பு ஆகிய இரண்டுமே அதன் தளத்திலிருந்து சற்று விலகி நடப்பதை காண முடிகிறது. கவிதை எழுதுதல் என்பது மிக இலகுவான செயல்பாடாக எண்ணி கவிதை செய்ய பலர் முன் வந்துள்ளனர். இந்த இடத்துல எழுதிக்கலாம். ஓகே. அக்கவிதைகள் உயிர்ப்புற்று வெற்றுடலாக சொற்களின் கோவையாக நின்று போவதையும் அதையும் விடாமல் தூக்கி பிடிக்க எத்தனைக்கும் கூட்டத்தையும் வேடிக்கை பார்ப்பதை தவிர வேறொன்றும் செய்வதற்கில்லை. இந்நிலையிலிருந்து விலகி தனக்காகவே பாடுபொருளோடும் மொழியோடும் தன் இரண்டாவது கவிதை தொகுப்பான மரக்கலம் திரும்பும் பறவையினை கொண்டு வந்துள்ளார் கவிஞர் தமிழரசி. அருவியாய் நம்மை குளிர்வித்தும் நீர்ச்சுழியில் உள்ளிருந்தும் அலையால் கால் நனைத்தும் தூறலாய் உற்சாகப்படுத்தியும் திளைக்கின்றன இக்கவிதைகள். ஓகேங்களா? தமிழரசி கவிதைகளை பற்றி ஒரு சின்ன குறிப்பு தான் நம்ம மதிப்புரை எழுதியிருக்கோம், எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து வந்து நூலக உறுப்பினர் படம் இப்போ படிவம். ஸோ நம்ம லைப்ரரி போனால் ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, இந்த மாடல் ஃபார்ம். ஓகேவா? இதை பற்றி நம்ம ஃபில் பண்ணணும். ஸோ இது வந்து நம்ம மாடல் தான் ஃபில் பண்ணிருக்கோம். ஓகேவா? நீங்கள் உங்க இது அவங்க இது அதை நீங்கள் பார்த்து ஃபில் பண்ணிங்க. மதுரை மாவட்ட நூலக ஆணைக்குழு, அதாவது எந்த லைப்ரரியோட நேம், மைய கிளை ஊர்ப்புறம், இது வந்து மாவட்ட மைய நூலகம். ஸோ என்ன பிரான்ச் அப்படின்னு எழுதணும். அடுத்தது அட்டை, அது உறுப்பினர் வந்து அவங்க உறுப்பினர் அவங்க கொடுப்பாங்க. நம்மளோட பேர். ஓகேவா? அடுத்து தந்தை பெயர் எழுதிங்க, பிறந்த நாள் டேட் போட்டுங்க, டேட்டு, மந்த், இயர் அந்த மாதிரி. வயது எத்தனை போட்டுருங்க. படிப்பு எத்தனை வகுப்பு படிக்கணும்ட்டு. தொலைபேசி எண். ஸோ நம்மளுக்கு நம்ம அப்பா 40. அடுத்து முகவரி அஞ்சல் குறியீட்டு கட்டாயம் கொடுக்கணும். ஸோ வந்து ஒரு அட்ரஸ் எழுதிடணும். அடுத்தது நான் மாவட்ட, அதாவது எந்த நூலக பேர், மாவட்ட மைய நூலகத்தை உறுப்பினராக பதிவு செய்து காப்பு தொகை எவ்வளோ, சந்தா எவ்வளோ வந்து உறுப்பினர் கட்டணம், காப்பு தொகைனா டெபாசிட் எவ்வளோ கட்டணும், அடுத்து சந்தா தொகை எவ்வளோ அப்படின்னு கட்டணும், ஆக மொத்தம் எவ்வளோ செலுத்துகிறேன் என்று நூலக நடைமுறை கட்டுப்படி என்ன உறுதியளிக்கிறேன். இடம் வந்து எந்த மாவட்டம், எந்த இடம், அது டேட்டு, இந்த இடத்துல வந்து ஒரு கையெழுத்து. ஸோ அவ்வளோ. இதுக்கப்புறம் அவங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தோம்னா அவங்க வந்து கையெழுத்து போட்டு நம்மளுக்கு வந்து உறுப்பினர் அட்டை, உறுப்பினர் எண்ணம் கொடுப்பாங்க. ஓகேவா? அவ்வளோ. அடுத்து 125வது பக்கம். தொழிற்பெயர்களின் பொருளை புரிந்து கொண்டு தொடர்களை முழுமையாக்குக. ஸோ நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் டேஸ் யாவும் அரசுக்கு சொந்தம். நெகிழி பொருட்களை மண்ணுக்கு அடியில் டேஸ் நிலத்தடி நீர் வள குன்றச் செய்யும். ஸோ புதையல், புதைத்தல், அதாவது நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் புதையல் யாவும் அரசுக்கு சொந்தம். நெகிழி பொருட்களை மண்ணுக்கு அடியில் புதைத்தல் நிலத்தடி நீர் வளத்தை குன்றச் செய்யும். அடுத்து என்ன? சுட்டல், சுடுதலா. காட்டு விலங்குகளை சுடுதல் தடை செய்யப்பட்டுள்ளது. செய்த தவறுகளை சுட்டல் திருந்த திருந்த உதவுகிறது. ஓகேவா? காற்றின் இங்க என்ன கொடுத்தோம்? தொடுத்தல், தொடுதல். காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. கைகளின் நேர்த்தியான தொடுத்தல் பூக்களை மாலையாக்குகிறது. பசுமையான காணுதல், காணுதல் காட்சியா, பசுமையான காட்சியை காணுதல் கண்ணுக்கு நல்லது. பொது வாழ்வில் என்ன? நடித்தல், நடிப்போம். பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. நடிப்பில் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. அவ்வளவு. அடுத்தது அகராதியில் காண்க. மன்றல், அரிச்சுவடி, அகராதி, தூவல், மருள். மன்றல் அப்படின்னா திருமணம், மன்றல் திருமணம், அடிச்சுவடு காலக்குறி, அகராதி அகரவரிசை சொற்பொருள், தூவல்னா மழை நீர்த்துளி, மருள்னா மயக்கம். அடுத்து செயல் திட்டம் அதை பார்த்துக்குங்க. அடுத்தது கவிதையாக சொல்லியிருக்காங்க. ஸோ மரத்தெல்லாம் வெட்டி அது மேலே உட்காந்து மரத்தை பற்றி படிச்சிருக்காங்க. ஸோ மரங்கள் பூமியின் வரங்கள், மரங்கள் அழிந்தால் மண் பாலைவனமாகும், உலகமே வெப்பமாகி அழியும், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், பூமியை காப்போம். ஸோ இது வந்து நம்ம எழுதிருக்கிறதா, உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்க எழுதிக்கலாம். அடுத்து நிற்க அதற்கு தக பள்ளியில் நான், வீட்டில் நான். ஸோ நேரத்தை சரியாக கடைபிடிப்பேன் பள்ளியில். வீட்டு பணிகளை பகிர்ந்து செய்வேன் வீட்டில். உடன் பயிலும் மாணவர் திறமை பாராட்டுவேன், இது பள்ளியில். என் பணிகளை நானே செய்வேன், அது வீட்டில். திரும்ப கண்ணி சொல்றாங்க நம்மளை. நான் நல்ல நண்பரோட பழகுவேன் பள்ளியில். அன்றாட வேலைகளை நேரத்தில் முடிப்பேன் வீட்டில் வந்து டைமுக்கு எல்லாருக்கும் முடிச்சிடும். அனைவரும் மரியாதையாக பழகுவேன் பள்ளியில். என்ன பண்ண எல்லாத்தையும் மரியாதை பேசணும். அன்புடன் பழகுவேன். ஸோ வீட்டில் பிரதர் சிஸ்டர், வீட்டில் யார் இருந்தாலும் சரி, அன்பா பழகணும் சொல்லுங்க. அடுத்தது கலைச்சொல். ஓகே, அவ்வளோதான். இதோட வந்து இயல் 5 வந்து முடிவுற்றது. நன்றி, வணக்கம்.